அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். ஏன்னா என்ன அதர்வ வேதாச்சாரியார் இந்த கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ ஒருத்தர் ப்ளஸ் டூ எல்லாம் முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிறார், பட்டம் பெறுகிறார். அவர் என்ன படிச்சிருக்காருன்னு கேட்டால், நான் எம்எஸ்சி படித்தேன், நான் பியூசி படித்தேன், நான் எம்காம் படித்தேன், நான் எம்பில் படிச்சிருக்கிறேன், நான் எம்ஏ படிச்சிருக்கிறேன், நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு நான் அதை ஹானஸ்ட்டாக பிஹெச்டி எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது இல்லையா? அது மாதிரி அதர்வ வேத ஆச்சாரியார். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம், பட் பிரம்மம் பன்னிரெண்டு. இந்த வேதங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டு மனித குலத்துக்கு நன்மைகளை, நன்மை தீமைகளை நாம் எடுத்து சொல்லுகின்ற இடத்துல இருக்கிறோம். எம்பெருமான், பெருமாள் அல்லது சிவன் அல்லது ஏனைய பெண் தெய்வங்கள், இதுக்கெல்லாம் அர்ச்சனை மந்திர ஜப முறைகள் உண்டு. அதிலெல்லாம் கற்றுத் தேர்ந்து அவர்களை எப்படி வழிபடுவது, அவர்களை எப்படி நாம் இருக்கின்ற இடத்துல அந்த ஆற்றலை நாம் பெருக்கிக் கொள்வது, இதெல்லாம் சூட்சுமங்களாக மந்திர வடிவிலே பலவிதமான ரகசியங்கள் உண்டு. அதெல்லாம் வே வேத பாடகசாலையில் நாம் ஒரு எட்டு வயசுல இருந்து கற்றுக்கிடணும். கற்றுண்டா அதெல்லாம் வந்துடும். இப்போ ஜாதகம் பார்க்குறதுல முறைகள் இருக்குது. எந்த மாதிரியான முறைகள் அப்படின்னா, சில பேர் வந்து லக்னத்தை வச்சு, லக்னாதிபதியை வச்சு கவுண்ட் பண்ணி அந்த உச்ச நீச்சங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு பாவிகளுடைய பார்வை, சுப சுப சுவர்களுடைய பார்வை, நிற்கின்ற இடம், இதை வச்சு ஜாதகங்களை கணிக்கிறாங்க. சில நபர் ராசிநாதனை வச்சுட்டு ராசியுடைய நாதன் எங்கெல்லாம் இருக்கிறார், அவருடைய பார்வை என்ன, இருக்கின்ற இடம் என்ன, இந்த தன்மைகளெல்லாம் அறிந்து பாவிகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்களை சொல்கிறாங்க. ஆனால் வேத முறைகளில் அப்படி இல்லை. நீங்கள் முழுசாக யார் வேணாலும் வேதம் கற்றுக்கிடலாம். பொறுமையும் நிதானமும் சகிப்பு தன்மையும் இருந்தால் அத்தனை பேருமே வேத மந்திரங்கள்லாம் கற்றுக்கிடலாம். இதுக்கு ஜாதி மதம் ஒரு தடை இல்லை. இப்போவே தடை இல்லை. ரிஷிமார்கள் கற்றுத்தருகின்ற காலத்தில் கூட மதத்துக்கு தடை இல்லை. என்ன மற்றவா சகிப்புத்தன்மையோடு உட்கார்றதில்லை, அவ்வளோதான் விஷயம். இப்போ சகிப்புத்தன்மையோடு யார் உட்கார்ந்தாலும் இந்த வேத முறைகளை கற்றுக்கிடலாம். கற்றுக்காத ஒரு காரணத்துக்காக அதை அந்த விஷயம் தெரிஞ்சிக்காம விட்டதுனால அது இல்லைன்னு ஆயிடாது. அதெல்லாம் நமக்கு நன்மை செய்கின்ற வேத மந்திர ஒளிகள். சில பேர் கேட்பாங்க, என்ன மந்திரத்துக்கு சக்தி உண்டா? கோவில்களில் நாம் வந்து ஒரு விநாயகர் மந்திரம் சொல்கிறோம். விநாயகருக்கு மந்திரம் சொல்கிறோன்னு வைங்க. இப்போ வந்து ஒருவர் வருகிறார், பழம் தேங்காயெல்லாம் வச்சு, சாமி எனக்கு இதை அர்ச்சனை பண்ணி கொடுங்க, நான் ஒரு முக்கியமான ஒரு காரியமாக போகிறேன், அதனால் எம்பெருமான் எனக்கு அருள் புரியணும், அதனால் அவரை வணங்கிட்டு போகிறேன்னு வர்றார். அந்த அர்ச்சனை முறை மந்திரங்கள் வேறு. அது வந்து என்ன இப்போ தமிழில் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஏன்னா சமஸ்கிருதத்தில் சொன்னால் யாருக்கும் புரிய போகிறது இல்லை. அப்போ அதுக்கு இப்போ ஒரு பெரிய விவாதங்கள்லாம் போயின்னு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், தமிழ் மொழியிலே சொல்லலாம். அப்போது விநாயக பெருமானே, அடியேன் உன்னிடம் அன்றாடு மண்டியிட்டு வேண்டுகிறேன். உன்னையவே நம்பி ஒரு காரியத்தை ஜெயம் பண்ணுவதற்காக உன்னை எதிர்பார்த்து ஒருவர் வந்துவிட்டார். அவருடைய பெயர் இதுவாக இருக்கிறது. அவர் உன்னை நம்பி இங்கு இருக்கிறார். அவருக்கு உன்னை வழிபடுகின்ற சில மந்திர ஜபங்கள் அவருக்கு தெரியாது. அதற்காக இடையிலே நான் வந்து அவருக்காக உன்னை பணிகிறேன், மந்திரங்களை அவருக்காக ஜபிக்கிறேன். அவர் போகிற காரியங்கள் நன்மையாக நடக்கணும். அவர் போகின்ற வழியிலே எந்த தடைகளும் இருக்கக்கூடாது.
இந்த உன் திருவடிகளுக்கு வந்து சென்ற நபர் அவர் வாழுகின்ற இல்லத்துக்கு சேரும்போதே ஒரு விதமான ஆற்றலும் தேக ஆரோக்கியமும் மனதிலே தைரியமும் நிச்சயமாக இந்த இடத்திலே நீ தந்தருள வேண்டும் அப்படின்னு சாதாரணமாக ஒரு அர்ச்சனைக்கு இவ்வளவு விளக்கங்கள் இருக்கிறது. இப்படி தான் ஒவ்வொருத்தரும் மந்திரம் ஜபிப்பா இல்லையா? நினைக்கலாம், நான் போய் கையெடுத்து கும்பிட்டேன், ஐயர் வந்து சூடம் காட்டினாரு, நான் கும்பிட்டு வந்துட்டேன். நாம் வேண்டுகின்ற போது, இறைவா இந்த உருவத்தில் நான் உன்னை காண்கின்றேன், ஆனாலும் நீ ஜோதி வடிவானவனே, ஆகவே கற்பூரமோ சூடமோ எரிகின்ற அந்த ஜோதியே நீயே கடவுள். ஆனாலும் அந்த ஜோதி வடிவத்தில் இருக்கும் உன்னை இந்த பிம்பத்தில் நான் உன்னை காண்கின்றேன். என் மனது இந்த உருவத்தில் உன்னை காண்க ஆசைப்படுகிறேன். அதற்காகவே உனக்காக இந்த திருவுருவத்தை நான் மனதிலே நிறுத்துகின்றேன். நீ இந்த வடிவில் தான் இருப்ப அப்படின்னு மனதார வேண்டிக்கிறான். திருவுருவ வழிபாடுக்கு நிறைய பல விடயங்கள் இங்கே கவி பேரரசுன்னு சொல்லக்கூடிய அந்த கவியரசு கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம்னு பேசியிருப்பார். அதெல்லாம் நீங்கள் நார்மலாக நீங்கள் கேட்கலாம். வேதம் படித்தவா தான் உட்கார்ந்து விளக்கம் சொல்லணுங்கிறது இல்லை. வாழ்க்கையை உற்று நோக்கினாலே எல்லாம் புரிஞ்சிடும். அதனால் ஜாதகம் பார்க்கின்ற முறைகளில் இன்னைக்கு பல விதங்கள் வந்துருச்சு. பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக என்ன நாளைக்கு நடக்க போகிறதெல்லாம் சொல்கிறான், நான் வீட்டில் சாப்பிட்டு வந்து என்ன சாப்பிட்டேன்னு கூட சொல்கிறான் அப்படின்னு வியந்து பார்த்த வெளிநாட்டவன் இன்றைக்கி நம்மளுடைய வித்தைகளெல்லாம் ஃபாலோ பண்ணி அதிலிருந்து ஒருபடி முன்னுக்கு வந்து வேறு வேறு ஆராய்ச்சிகளெல்லாம் பண்ணி பலவிதமான ஜோதிட முறைகள் இன்றைக்கி உலகத்தில் வந்தாச்சு. சைனாவில் தண்ணி ஜோதிடம்னு ஒன்று உண்டு. தண்ணி ஜோதிடம்னா நமக்கு வினோதமாக இருக்கும் இல்லையா?
ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லுவான். பார்ப்பான், நாளைக்கு உனக்கு என்னதான் நடக்கும் போன்னு சொல்லிவிடுவான். நாம் எப்படி சிங்கம், வில்லன்பு, ஆட்டுக்குட்டி, ரெண்டு பெண்ணு, கும்பம், இப்படியெல்லாம் நாம் வந்து சின்னங்கள் வச்சுருக்கோம் இல்லையா? சைனாவில் போய் பாருங்கள், பன்னி, நாய், எலி, பூனைன்னு வச்சுருக்கான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் உண்டு அன்பு சகோதர சகோதரிகளே. எந்த காரணங்கள் இருந்தால் மூலாதாரம் எது? நாம் இந்த உலகத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா உயிரணு தான் நாம். இப்படி தொடர் ஒரு உறவு முறை இருக்குது. அது மாதிரி ஜாதகம் பார்க்கின்ற விஷயங்களில் வேத முறைகள் வேறு. அப்போ ஜாதகத்துக்கு ஆணி வேறு எது? வேதம்தான். மூன்று நான்கு எத்தனை மதங்கள் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வேதவியாசங்கள் உண்டு. அதுதான் ஆணிவேர். அந்த ஆணிவேர்லேருந்து தான் எல்லாமே. அப்போ அந்த ஆணிவேரில் சகலவிதமான நன்மைகளும் அதில் அடங்கியிருக்கிறது. ஒருவரை நினைத்த நினைத்த மாத்திரத்தில் உயர்வடைய செய்யலாம். அந்த அளவுக்கு வினோதங்கள் இருக்கு. ஜாதகம் பார்க்கின்ற முறைகளில் வேத முறைகளில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சங்கடங்கள் இல்லை. ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வராரு, ஐயா நான் பொண்ணு பார்க்கணும், அதனால் எனக்கு இப்போ நேரம் சரியாக இருக்கான்னு பார்க்க வரான்னு வைங்க. மற்ற முறைகளில் இப்போ மாலை பொருத்தம் இருக்குது, குரு மங்கள யோகமெல்லாம் இருக்குது, நல்ல சுப செய்யக்கூடிய அந்த கிரகங்களுடைய ஆற்றல் இருக்குது, இப்போ நீ பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேத முறைகளில் அப்படி அல்ல. ஐயா நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், என்னுடைய நேரம் அது, ரைட்டு. இப்போ அந்த நேரம் சரியாக இல்லைன்னு வைங்க. மற்றவா மற்ற முறைகளிலே வேற ஒரு காரணத்தை சொல்லி இது மாதிரி பரிகாரம் பண்ண அல்லது நாலு மாதம் விட்டு செய்ய அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. வேத முறைகளில் அப்படி இல்லை. இப்போ எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பிரச்சனை, வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க வச்சுக்கோங்க.
அண்ணன் தம்பி இருக்காங்க. இப்போது மற்ற முறைகள் ஜாதகம் பார்க்குற முறைகள் அண்ணன் தம்பின்னு வச்சுக்கோங்க. வேத முறைகளில் ஜாதகம் பார்க்குறோன்னா அது அப்பா அம்மான்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை. இப்போ அண்ணனோ தம்பியோ பார்க்க போனால் நீ என்ன சொல்லுவான், டேய் இதை பண்ணு, இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை பண்ணு, முடியலைன்னா போய் அப்பா அம்மாவை பாடுறேன் சொல்லிடுவான். அவ்வளோதான். ஏன்னா அந்த முறைகள் தான் இப்போ இருக்கிற பல முறைகள். இப்போ ஆதி வேதங்கள் அந்த முறைகளில் நம்ம ஜாதகம் பார்க்கணும், அப்பா அம்மா மாதிரி. அவங்க என்ன பண்ணுவாங்க, பையனுக்கு பிரச்சனை, எங்கே பிரச்சனை, உடம்புல, இல்லை அவன் மனசுக்குள்ளையா, இல்லை அவனுக்கு பசிக்குதா, இல்லை கை கால் வலிக்குதா அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு உண்டான பிரச்சனையை அந்த அப்பாவும் அம்மாவும் அப்போவே தீர்த்துருவாங்க இல்லையா? சரியாக போயிடும். உனக்கு தலை வலிக்குது, அதனால தான் ஒரு மாதிரியாக இருக்க, அதனால் இந்த இடத்துல உனக்கு மருந்து போட்டேன், நீ விளையாடுப்பா, உனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இதுதான் ஜாதகம் பார்க்குற முறைகளில் எத்தனையோ முறைகள் இருந்தாலும் அப்பா அம்மா முறை ஆதி வேத முறையில் பார்த்தா அன்னைக்கே தேர்வு. மற்ற முறைகளில் பார்த்தா அனுபவ முறைகளில் தான் தேர்வு. நான் இவருக்கு இதை சொன்னேன், அது நடந்தது, அதனால் இந்த இடத்துக்கு போயிட்டு வா, உனக்கு இன்ன பேர் இருக்கு, அதனால இந்த கிரகத்தின் ஆற்றல் உனக்கு இருக்கு, எதிரி இப்படி வருவான் அப்படின்னு அனுபவ அனுபவ முறைகளிலே பலன்களை சொல்லக்கூடிய பல ஜோதிடர்கள் உண்டு. யாரையும் குறைத்து மதி மதிப்பிட இங்கே நான் சொல்ல வரல. தீர்வு ஸ்பாட்டில் கிடைக்கணும், அதுதான் ஜாதகம். ஸ்பாட்டில் கிடைக்கணும்னா அப்பா அம்மா கிட்ட போகணும் அந்த குழந்தை. அப்போ வேத முறைகளில் ஜாதகம் பார்க்கும்போது ஸ்பாட்டில் தொழிலா, என்னப்பா தொழில், ரைட்டு, இப்படி இருக்கு, இந்த முறைகளில் செய், ஜெயிச்சிருவான். இல்லைப்பா நான் பொண்ணு பார்க்கணும், எனக்கு கல்யாண தடைகளாகவே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவா. அப்போ கல்யாண தடை இருக்கு அப்படின்னா மற்ற முறைகளில் ஒரு கணக்கு உண்டு. ஏழுக்குடையவன் வந்து தவறான இடங்கள் எட்டு, சில இடம் இருக்கு, ரெண்டாம் இடம், எட்டாம் இடம், ஆறாம் இடம் ஒரு கணக்கு இருக்கு. இந்த கணக்குகளுக்குள்ள ஏழு குடையவன் போயிட்டு மறைஞ்சு இவனுக்கு கல்யாணம் ஆகாமல் போகுது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். ஆனால் வேத முறைகளில் அப்படி இல்லை. அவனுக்கு தடை எங்கே வருகிறது? கண்ணிலா, காதிலா, கர்மத்திலா, வினையா, இல்லை தாய் தகப்பன் செய்த பாவமா பார்க்கணும். இதெல்லாம் ஸ்பாட்டில் தெரியும்.
அப்போது இப்போ தாய் தகப்பன் பாவம் அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன வேலையை பண்ணான்னா அந்த நிமிஷம் வெளியில் போயிடுவான். மாதிரி ஆயிரம் காரணங்களும் காரணிகளும் வேத முறைகளிலே உண்டு. அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்புள்ளங்கள் வாழ்க்கையில் உயர்வது உங்கள் கையில் தான். உங்கள் அறிவை யூஸ் பண்ணி நீங்கள் வளர்ந்துருங்க. எப்போ உங்களுக்கு ஒரு சறுக்கல்கள் ஏற்படுகிறதோ, எப்போ சங்கடம் வந்தால் தானே ஜாதகம்லாம் பார்ப்போம். ஒரு பெருங்கொண்ட கோடீஸ்வரன் என்ன பண்ண ஜாதகம் பார்ப்பானா? கோயிலுக்கு போவானா? போக மாட்டான். அவனுக்கு கஷ்டம் வரும்போது தான் போவான். ஆனால் கஷ்டம் வரல, எனக்கு பணம் இருக்கு அப்படின்னாலும் இறைவன் அவனை விடுவதில்லை. வேற ஒரு கணக்கு வச்சிருப்பார். அதனால அவனைப் போல நாம் வாழ முடியவில்லையே, அவனை போல வசதியாக இருக்க முடியவில்லையே, இவனைப் போல நாம் வீடு கட்ட முடியவில்லையே அப்படின்னு தவிர்க்கக்கூடிய நபர்கள், தவிக்கக்கூடிய நபர்கள், அன்புள்ளங்களே, கவலை படாதீங்க. சூட்சுமம் உங்களுக்குள்ளதான் இருக்கு. எனக்கு வேலையே கிடைக்கல, சம்பளம் கிடைக்கல அப்படின்னா மாற்றி யோசிக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நட போடணும். இதுபோல பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு தரப்போகிறேன். எப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு காரணமும் சூட்சுமமும் உண்டு. அதையும் தினமும் உங்களுக்கு சொல்லுவேன். ஒவ்வொரு தேதிக்கும் ஒரு சூட்சுமம் உண்டு. வந்து இருபத்தி ஏழு தேதிகள் இருக்கிறது இல்லையா ஒரு மாதத்தில். எதுக்கு இருபத்தி ஏழை நான் முக்கியமாக குறிப்பிடுறேன் அப்படின்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் கணக்கு. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஏழு நாட்களும் உங்களுக்கு முக்கியமான நாட்களாக வந்துடும். ஒவ்வொரு நட்சத்திரம் உச்சம் வருகின்ற நாள் தான் ஒவ்வொரு நாளும் கணக்கெடுத்துக்கிடலாம். அப்போ சில மாதங்களில் முப்பது வருகிறது, இருபத்தொம்போது வருகிறது, முப்பத்தி ஒன்றாலாம் வருகிறது. அதெல்லாம் எப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். எப்படி ஒரு மாதத்தில் இரண்டு அமாவாசை வருகிறது, இரண்டு பௌர்ணமி வருகிறது, இரண்டு நட்சத்திரங்கள் வருகிறது. இப்படியெல்லாம் வருகின்ற பொழுது அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் சில மாதங்களிலே கூடலாம் குறையலாம். ஆனால் நாம் முன்னோர்கள் நமக்காக கண்டுபிடிச்சு சொன்னது இருபத்தி ஏழு நாட்கள் மட்டுமே, இருபத்தி ஏழு நட்சத்திரம்தான் உண்டு.
அதுக்கு மேலே ஏதாவது நட்சத்திரம் இருக்கா? இருக்கு. நம்ம முன்னோர்கள் எதெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ அது மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் தெரியும். தெரியாத நட்சத்திரங்கள் எவ்வளவோ உண்டு. அப்படி இருக்கிறதுனால கணக்குகளை சரியாக கணக்கிட்டு வாழ்க்கை முறையை செயல்படுத்தினாலே வெற்றி உங்களுக்கு கிடைச்சிடும். இதுபோல நல்ல தகவலுக்கு தொடர்ந்து நம்ம பதிவை பாருங்க. நன்றி, வணக்கம்.